மும்பையை வெளியேற்றிய கேகேஆர் சிஎஸ்கேவுக்கு பெரிய சிக்கல். புள்ளி பட்டியலை பாருங்க. மும்பை அணிக்கு எதிரான லீக் போட்டியில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி இருபத்தி நான்கு ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இதன் மூலம் மும்பை அணி பிளே ஆஃப் ரேஸில் இருந்து வெளியேறுகிறது. இந்தியன் பிரீமியர் லீக் தொடரின் ஐம்பத்தி ஓராவது போட்டியில் மும்பை இந்தியன்ஸ் அணி கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியை மும்பை வான்கடே மைதானத்தில் எதிர்கொண்டது. டாஸ் வென்ற மும்பை அணி கேப்டன் hardikpandya முதலில் பந்து வீச முடிவு செய்தார். கொல்கத்தா தனது பேட்டிங் பிளேயிங் லெவனில் எந்தவித மாற்றமும் செய்யவில்லை. மும்பை அணியில் முகமது நபிக்கு பதில் நமன் திர் உள்ளே வந்தார். rohitsharma இம்பாக்ட் வீரராக இருந்தார். இந்த சீசனில் அதிரடியாக கொல்கத்தா அணியின் ஓபனர்கள் விளையாடி வந்த நிலையில் இன்று அது நடக்கவில்லை. சால்ட் ஐந்து, ரகுவன்ஷி பதிமூன்று, ஸ்ரேயாஸ் ஐயர் ஆறு, நரைன் எட்டு என பவர் பிளே ஓவரிலேயே நான்கு விக்கெட்டுகள் விழுந்தது. இருப்பினும் ஆறு ஓவர்களில் ஐம்பத்தி ஏழு ரன்களை kkr அடித்திருந்தது. பவர் பிளே முடிந்த அடுத்த பந்திலேயே ரிங்கு சிங்கும் ஒன்பது ரன்களில் ஆட்டமிழந்தார். அப்போது இம்பாக்ட் பிளேயராக ரகுவன்ஷிக்கு பதில் மணிஷ் பாண்டே உள்ளே வந்தார். மணிஷ் பாண்டே வெங்கடேஷ் ஐயருடன் ஜோடி சேர்ந்து சிறப்பாக விளையாடினார். இந்த ஜோடி நிதானமாக விளையாடினாலும் ஸ்கோரையும் சீராக உயர்த்தியது. ஏறத்தாழ பத்து ஓவர்களில் எண்பத்தி மூன்று ரன்களை பார்ட்னர்ஷிப் அமைத்த இந்த ஜோடியை hardikpandya பிரித்தார். மணிஷ் பாண்டே நாற்பத்தி இரண்டு ரன்களுக்கு ஆட்டமிழக்க அடுத்து வந்த ரசல் ஏழு, ரமன்தீப் சிங் இரண்டு, ஸ்டார்க் பூஜ்ஜியம் என அடுத்தடுத்து ஆட்டமிழந்தனர். கடைசி ஓவரின் ஐந்தாவது பந்தை வரை தாக்குப்பிடித்த வெங்கடேஷ் ஐயர் ஐம்பத்தி இரண்டு பந்துகளில் எழுபது ரன்களை எடுத்து ஆட்டமிழந்தார். அதில் மூன்று சிக்சர்களும் ஆறு பவுண்டரிகளும் அடக்கம். இதன் மூலம் இருபது ஓவர்களில் kkr நூற்றி அறுபத்தி ஒன்பது ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. நுவான் துஷாரா மூன்று விக்கெட்டுகளையும், பும்ரா மூன்று விக்கெட்டுகளையும், hardikpandya இரண்டு விக்கெட்டுகளையும், பியூஷ் சாவ்லா ஒரு விக்கெட்டையும் கைப்பற்றினர். தொடர்ந்து மும்பை அணி நூற்றி எழுபது ரன்கள் என்ற சற்று எளிய இலக்கை துரத்தியது. kkr போலவே பவர் பிளேவிலேயே மும்பை அணியும் சரிந்தது. இஷான் கிஷன் பதிமூன்று, நமன் திர் பதினொன்று, rohitsharma பதினொன்று ரன்களுடன் பவர் பிளேவிலேயே ஆட்டமிழந்தனர். மும்பை முதல் ஆறு ஓவர்களில் மூன்று விக்கெட்டுகளை இழந்து நாற்பத்தி ஆறு ரன்களையே சேர்த்தது. சூரியகுமார் நான்காவது வீரராக களமிறங்கிய நிலையில் மிடில் ஆர்டரில் மற்ற வீரர்கள் சொதப்பினர். திலக் வர்மா நான்கு, வதோரா ஆறு, பாண்டியா ஒன்று என அடுத்தடுத்து விக்கெட்டை கைவிட்டனர். சூரியகுமார் யாதவ் டிம் டேவிட் உடன் ஜோடி சேர்ந்து நாற்பத்தி ஒன்பது ரன்களுக்கு பார்ட்னர்ஷிப் அமைத்த நிலையில் சூரியகுமார் ரசல் பந்துவீச்சில் ஆட்டமிழந்தார். அவர் முப்பத்தி ஐந்து பந்துகளில் ஆறு பவுண்டரிகள், இரண்டு சிக்சர்கள் என ஐம்பத்தி ஆறு ரன்களை அவர் எடுத்திருந்தார். போராடிய டிம் டேவிட் இருபது பந்துகளில் இருபத்தி நான்கு ரன்களை எடுத்து ஆட்டமிழக்க கடைசி கட்ட வீரர்களான சாவ்லா ஸ்டார்க் இடம் டக் அவுட்டாக அதே ஓவரில் கோட்ஸி எட்டு ரன்களில் போல்டாக மும்பை அணி இருபது ஓவர்களில் நூற்றி நாற்பத்தி ஐந்து ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. மிடில் ஓவர்களில் kkr அணியின் சுழற்பந்து வீச்சும் இதன் மூலம் கொல்கத்தா அணி இருபத்தி நான்கு ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருந்தாலும் இந்த போட்டி அவர்களுக்கு மேலும் சிறப்பானதாகும். ஏனென்றால் சுமார் பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு பின் கொல்கத்தா அணி மும்பையை வான்கடே மைதானத்தில் தோற்கடித்துள்ளது. kkr பந்துவீச்சில் ஸ்டார்க் நான்கு விக்கெட்டுகளையும் வருண் சக்கரவர்த்தி, சுனில் நரைன், ரசல் ஆகியோர் தலா இரண்டு விக்கெட்டுகளையும் கைப்பற்றினர். வெங்கடேஷ் ஐயர் ஆட்ட நாயகனாக தேர்வு செய்யப்பட்டார். ipl புள்ளிப்பட்டியலில் ராஜஸ்தான் பதினாறு புள்ளிகளுடன் முதலிடத்திலேயே நீடிக்கிறது. கொல்கத்தா அணி இந்த வெற்றியுடன் பதினான்கு புள்ளிகளை பெற்று இரண்டாவது இடத்தில் நீடிக்கிறது. சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் மற்றும் லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணிகள் பன்னிரண்டு புள்ளிகளுடன் மூன்றாவது மற்றும் நான்காவது இடத்தில் உள்ளன. தற்போது தோல்வியடைந்த மும்பை அணி பதினோரு போட்டிகளில் விளையாடிய அதே ஒன்பதாவது இடத்தில் உள்ளது. rcb அணியும் பத்து போட்டிகளில் விளையாடி அதே பத்தாவது இடத்தில் உள்ளது. டெல்லி ஆறாவது இடத்திலும், பஞ்சாப் அணி ஏழாவது இடத்திலும், குஜராத் அணி எட்டாவது இடத்திலும் உள்ளன. இதில் சிஎஸ்கே ஐந்தாவது இடத்தை பிடித்தாலும் அடுத்தடுத்து வரும் போட்டிகளை நிச்சயம் வென்றாக வேண்டிய கட்டாயத்தில் உள்ளது.